அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இறைவன் இந்த மனித சமுதாயத்தை எதற்காக படைத்து என்று சொல்லும் பொழுது, வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காகவே தவிர மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைக்கவில்லை, என்னை வணங்குவதற்காக மட்டும்தான் இந்த உலகத்தில் நான் படைத்திருக்கின்றேன் என்று சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் இந்த இஸ்லாத்தை ஏற்று வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக தொழுகிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள். ஏனென்றால் அந்த விஷயமெல்லாம் அவர்களுக்கு மிக கடினமாக தெரியவில்லை. ஆனால் தான தர்மங்களை கொடுக்கும் பொழுது, ஜக்காத்தை கொடுக்கும் பொழுது அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு விதமான விஷயம் ஏற்படுகிறது. என்ன? நாம் தான தர்மங்களை கொடுக்கும் பொழுதும் ஜக்காத்துகளை நாம் மக்களுக்கு கொடுத்தால் நம்மளுடைய பொருளாதாரத்திலிருந்து பணம் என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது, செல்வங்கள் அழிந்து கொண்டே இருக்கிறது என்கின்ற ஒரு மன சிக்கல் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லும் பொழுது உங்களுடைய தான தர்மங்கள், உங்களுடைய செல்வங்களை நீங்கள் இஸ்லாத்திற்காகவும் ஏழைகளுக்காகவும் நீங்கள் வாரி வழங்கினீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய செல்வத்தில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு சேதத்தையும் ஏற்படுத்தாது. ஆகவே தான தர்மங்களை நீங்கள் அள்ளி கொடுங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. இந்த தர்மங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் பல ஆர்வமூட்டல்களை சொல்லியிருக்கின்றார்கள். இத்தகுன்னார் வலவு சிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம்பள துண்டை கொடுத்தாவது நரக நெருப்பை விட்டு காத்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் தனது திருமறையில் கூறும் பொழுது, ஃபயகூல ரப்பி லௌலா அகர்தனி இலா அஜலின் கரீப், மரணித்த ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறான், இறைவா, இந்த உலகத்தில் சிறிய காலம் என்னை வாழச் செய், ஃபஅஸத்தக வ அகும் மின சாதிக்கீன், நான் தான தர்மங்களை அள்ளி கொடுத்து விட்டு உன் முன்னால் ஒரு நல்லவனாக மாறி வந்து நிற்கிறேன் என்று ஒரு மனிதன் மரணமானதுக்கு பிறகு கேட்பான். ஆனால் அல்லாஹ் சொல்லிவிடுவான், வலையு அஹிர் அல்லாஹ் நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, ஒரு மனிதனுக்கு அவனுடைய தவணை வந்து விட்டது என்று சொன்னால், அவனுடைய மரணம் வந்து விட்டது என்று சொன்னால் அவனுக்கு ஒருபோதும் ஒரு செகண்ட் பிற்படுத்த மாட்டான் அல்லாஹ். அவனுடைய உயிரை எடுத்து விடுவான், மீண்டும் அந்த உயிரை அவனுக்கு கொடுக்க மாட்டான். இந்த உலகத்தில் அவனை வாழச் செய்ய மாட்டான். இந்த உலகத்தில் நீ வாழும் பொழுதே தான தர்மங்களை அள்ளி கொடுத்திருக்க வேண்டும்.
அதெல்லாம் கொடுக்காம மரணமானதுக்கு பிறகு எதற்காக வந்து என்கிட்ட கேட்கிற என்று அல்லாஹ் ஒரு மனிதனை பார்த்து சொல்லுவான். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு அழகான சம்பவம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி இரண்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து யாசகம் கேட்குறாங்க. ரொம்ப நாளாக சாப்பிடல, ஏதேனும் சாப்பிட உணவு இருக்கிறதா என்று கொடுங்க. அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெண்மணி இரண்டு குழந்தைகளை வைத்துக்கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உள்ளே போய் ஒரு மூணு பேரித்த மரத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த சாப்பிடுங்க அப்படின்னு அந்த பெண்மணிடத்தில் கொடுக்குறாங்க. அந்த தாய் அந்த மூணு பேரித்த மரத்தில் இரண்டு பேரித்த மரத்தை தன்னுடைய இரண்டு குழந்தைகளுக்கு கொடுத்து விடுறாங்க. அந்த இரண்டு குழந்தைகள் அந்த பேரித்த மரத்தை சாப்பிட்டு விட்டு தன்னுடைய தாய் வைத்திருக்கக்கூடிய அந்த பேரித்த மரத்தை கேட்டு அழுகுறாங்க. எனக்கு அது வேணும், உன்னுடைய பசி ஆறலை, எனக்கு அதை கொடுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இரண்டு குழந்தைகளும் தன்னுடைய தாயிடத்தில் அடம்பிடித்து கேட்குறாங்க. அதற்கு அந்த தாய் என்ன தெரியுமா பண்ணாங்க? அந்த ஒரு பேரித்தம்பழத்தை இரண்டாக பிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய இரண்டு குழந்தைகளுக்கும் கொடுக்குறாங்க. இந்த சம்பவத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்த உடனே அந்த செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. நபியே, இப்படி ஒரு பெண்மணி வந்தாங்க, ஒரு மூணு பேரித்த மலத்தை கொடுத்தேன், இரண்டு பேரித்த மலத்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துட்டாங்க. அவர்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த பேரித்த மலத்தை அதை இரண்டாக பிச்சு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய இரண்டு குழந்தைகளுக்கும் அந்த தாய் கொடுத்தாங்க என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக அந்த தாய் செய்த விஷயத்தை பார்த்து அல்லாஹ்வே ஆச்சரியப்படுகிறான். தனக்காக தனக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த பேரித்த மலத்தை தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்காக விட்டு கொடுத்த அந்த தாய் சொர்க்கத்தில் நுழைவாள். ஒரு பேரித்த மலத்தில் ஒரு பேரித்த மலத்தை தன்னுடைய பிள்ளைக்காக தான தர்மமாக கொடுத்த அந்த தாய்க்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தி சொன்னார்கள். ஒரு பேரித்த மலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை காட்டினார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய செல்வங்களை ஏழைகளுக்கோ, அது மட்டுமில்லாமல் இந்த இஸ்லாத்திற்காக பாடுபடக்கூடிய இயக்கங்களுக்கோ நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் நாம் நரகத்திற்கு செல்லாமல் இருப்பதற்காக ஒரு கேடயமாக என்ன பண்ணும், இந்த தான தர்மங்கள் வந்து நிற்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி கூறிய போது அது எப்படி அவர்களுக்கு நற்செய்தி கூறினார்களோ அதே போன்ற சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். எனவே அதற்காக நாம் என்ன பண்ணணும்? முயற்சி செய்யணும். நம்முடைய தான தர்மங்களை ஏழைகளுக்கும் இஸ்லாம் சார்ந்த இயக்கங்களுக்கும் அதிக அதிகமாக வாரி வழங்க வேண்டும். அதன் மூலியமாக அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தை கொடுக்க வேண்டும். அந்த இஸ்லாத்தின் மூலியமாக அல்லாஹ் சொர்க்கத்தை நமக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த ஜுமாவுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.